Hi hello friends, welcome to Dharun Sunthar family. எனக்கு இப்போ வந்து உடம்பு கொஞ்சம் பரவாயில்லை. எல்லாரும் சொன்ன மாதிரி நான் வந்து டெய்லி இப்போ முருங்கைக்கீரை சூப்பு வந்து குடிக்கிறேன், பீட்ரூட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன். அடுத்து வந்து ரத்த இன்ஜெக்ஷன் வந்து நேற்று ஒன்று போட்டேன், நான் நாளைக்கு ஒன்று போடணும். அப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மொத்தம் 4 இன்ஜெக்ஷன் போட சொல்லியிருக்காங்க. ஒன்று போட்டாச்சு, இன்னும் 3 போடணும். உங்கள் எல்லாருடைய அன்புக்கும் எனக்காக நிறைய பேர் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு சொன்னீங்க, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நம்ம என்னதான் முடியலைனாலும் நம்மளுடைய ப்ரொஃபஷ்னலை விட்டு கொடுக்க முடியாது இல்லையா? நமக்கு இது வந்து ஒரு தேவையாக இருக்கிறதுனால மறுபடியும் நம்ம ஆரம்பிக்கலாம். நான் எப்பயும் போல் ஃப்ளோவாக பேச முடியாது, கொஞ்சம் பிரச்சனை இருக்குல்ல, அதனால் பேசுகிற ஓரளவு. இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அறந்தாங்கி நிஷாக்கா பற்றி தான் பார்க்க போகிறோம். எதுக்காக இன்றைக்கி நான் இவங்களை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை ரம்ஜான் பண்டிகை வருது இல்லையா? எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்காங்க, நிறைய நடிகைகள் இருக்காங்க. உதாரணத்துக்கு இஸ்லாமிய நடிகைகள் நிறைய பேர் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, குஷ்பு, நதியா, இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ளதில் நஸ்ரியாலாம், இவங்கெல்லாம் இஸ்லாமியர்கள். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜோதிகா, நக்மா, அக்கா தங்கச்சி, இவங்க எல்லாருமே நடிகைகள் தான். இன்னொன்று மும்தாஜ் இவங்களாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் இருக்கும்போது நம்ம வந்து நிஷாக்காவை பற்றி பேசுகிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளவோ நடிகைகள் சினிமாவில் எப்படி நடிப்பாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். இவங்க மத்தியில் எந்த வித ஒரு ஆபாசமும் இல்லாமல் அடுத்தவங்க மனசு நோகாத அளவுக்கு, மற்றவங்களை சிரிக்க வைக்கிற அளவுக்கு ஒரு நல்ல குணம் கொண்ட ஒரு நல்ல ஒரு சாதாரண குடும்பத்துலேருந்து வந்த ஒரு பொண்ணு தான் நிஷாக்கா. நம்ம அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க நம்ம ஊரில் மதினி நாத்தனாலாம் எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி பேசுவாங்க. இவங்க சொந்த ஊர் பார்த்திங்கன்னா அறந்தாங்கி. அறந்தாங்கிலேருந்து அவங்க சொந்த அத்தை பையனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு திருச்சியில் வந்து செட்டில் ஆகுறாங்க. இவங்களை வந்து MBA படிக்க வச்சது பார்த்திங்கன்னா அவங்களுடைய அத்தா, அதாவது அவங்களோட பெரியப்பா. அவங்க அப்பாவை விட அவங்க பெரியப்பா வந்து இவங்களை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி ரொம்ப ஒரு MBA படிக்கிற அளவுக்கு அந்த ஒரு கிராமத்தில் அப்போ உள்ள காலகட்டத்தில் இவங்களை வந்து நல்லா படிக்க வச்சுருக்காங்க. இந்த மாதிரி படிக்க வச்சதுனால ஒரு சப்போர்ட்டிவாக ஒரு பில்லராக இருப்பாங்கள்ல குடும்பத்தில், நீ பண்ணு, உனக்கு நான் இருக்கேன், உன்னால் முடியும், நீ மேலே வருவ அப்படின்னு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அவங்க அத்தா வந்து இருந்திருக்காங்க. முத முறையாக இவங்க வந்து ஒரு பட்டிமன்றத்தில் வந்து பேசுகிறாங்க. அது வந்து இவங்க கல்யாணத்தன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆகுதான் டிவியில் முத முறையாக. அப்போ அவங்க அத்தா வந்து என்ன செய்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கல்யாண மண்டபத்திலே ஒரு பெரிய டிவி அரேஞ்ச் பண்ணி நேரடியாக எல்லாரும் கல்யாணத்தன்னைக்கு முத முத டெலிகாஸ்ட் ஆகுறதுனால எல்லாருமே பார்க்கணும், தன் மகளை எல்லாரும் பாராட்டணுங்கிறதுக்காக கல்யாண மண்டபத்தில் வந்து போடுறாரு. அது வந்து அவங்க ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. இந்த அளவுக்கு ஒரு அப்பாவுக்கு மேலே ஒரு பெரியப்பா வந்து செய்யணுமானா அவங்க ஒரு கூட்டு குடும்பமாக இருக்காங்க. இவங்க கூட பிறந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தம்பி இருக்காங்க. ஜாயின்ட் ஃபேமிலி தான். அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அத்தா, அவங்க தம்பி, தம்பி ஒய்ஃபு, அவங்க 2 குழந்தைங்க இருக்குது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருக்காங்க. பையன் மூத்தது, பொண்ணு வந்து இளையது. இவங்க வந்து ஒரு ஆக்சிடெண்ட் வந்து ஒரு ஒரு ரொம்ப கஷ்டப்படுற இதில் அவங்க குழந்தைக்கு வந்து அந்த பாப்பா இருக்கு இல்லையா, சஃபா பாப்பா, அதுக்கு வந்து ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. காதெல்லாம் அப்படியே குழந்தைய, பச்சை குழந்தை ஷூட்டிங் போகிறதுக்காக தூக்கிட்டு போயிருக்காங்க காரில். அப்போ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது. அதில் வந்து ஈரோடு மகேஷ் அண்ணன் வந்து ரொம்பவே உதவி செஞ்சதாக ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க. விஜய் டிவிலையுமே சொல்லியிருப்பாங்க. இவங்க வந்து மொத மொத வந்தது பட்டிமன்றத்தில் தான். இவங்க நிறைய பேர் நினைக்கிறது கேபிஒயில், அதாவது கலக்கப்போவது யாரில் வந்திருப்பாங்க அப்படின்னு தான் நிறைய பேருக்கு தெரியும். இவங்க மொத மொத இன்ட்ரடியூஸ் ஆனதெல்லாம் எதுலன்னு பார்த்தீங்கன்னா பட்டிமன்றத்தில், நகைச்சுவை பட்டிமன்றம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கப்போவது யாரு வந்து ஸ்டாண்டப் காமெடினா வராங்க. ஸ்டாண்டப் காமெடினா விடாமல் காமெடி பண்ணுறது, கேப் விடாமல் காமெடி பண்ணி அதில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வாங்குறாங்க. வாங்கி அதில் வின் பண்ணவும் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக விஜய் டிவியில் நிறைய ஷோக்கள் வந்து வர ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் பட வாய்ப்புகளும் நிறையவே வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரிலாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிக்கிட்டே வரும்போது பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்து நம்ம அர்ச்சனாக்கா கூட வந்து இவங்க பேரா ரொம்ப க்ளோஸாகவே இருந்திருப்பாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பிக் பாஸ் ஷோ முடிஞ்சு வெளியில் வரவும் குக்கு வித் கோமாளியில் வந்து ஆங்கரிங்காக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கிது. இவங்க ஆங்கரிங் பண்ணும்போது கன்சீவாக இருக்காங்க. இப்போ நம்ம எப்படி யூடியூப் ரன் பண்ணும்போது நான் கன்சீவாக இருக்கேனோ இதே மாதிரி அவங்க வந்து குக்கு வித் கோமாளி ஆங்கராக இருக்கும்போது கன்சீவாக இருக்காங்க. எனக்கு எதனால் இவங்களை பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாராலையும் எல்லாரையும் சிரிக்க வச்சிட முடியாது. ஈஸியாக ஒருத்தரை அழுக வச்சிடலாம். ஈஸியாக வந்து ஒருத்தர் யார் வேணாலுமே ஒரு சொல்லக்கூடாத ஒரு சொல்ல சொன்னால் மனசு கஷ்டப்பட்டு அழுவாங்க. ஆனால் இப்போ என்னால் உங்களை சிரிக்க வைக்க முடியுமானா, என் கூட இருந்தால் நான் சிரிக்க வைப்பேன். அந்த மாதிரி எல்லாராலையும் சிரிக்க வைக்க முடியுமானா முடியாது. இப்போ நான் வந்து எல்லாரையும் சிரிக்க வச்சிட முடியுமா? முடியாது. அந்த மாதிரி அவங்க வந்து அவங்க பேசினாலே சிரிக்கிறதுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. சரி, எனக்கு அவங்கக்கிட்ட பிடிச்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரு கூடயும் சகஜமாக பழகுறது. இவங்களை வந்து நிறைய விமர்சனங்கள் நிறைய பேர் பண்ணாலும் நான் வந்து இவங்களை எதுலேயுமே விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா அவங்களே ஒரு கஷ்டப்பட்டாலும் ஒரு ஆங்கரிங் பண்ணாலும் அதில் வர்ற ஒரு காசை வச்சு சென்னையிலலாம் வெள்ளம்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா, மழை வெள்ளம், அதில் போய் நிறைய பேருக்கு உதவி செஞ்சாங்க. தூத்துக்குடியில் உதவி செஞ்சாங்க. இப்படி எல்லா நடிகர்களும் இறங்கி செஞ்சாங்களா அப்படின்னா கிடையாது. நிசாக்காவும் பாலாவும் சேர்ந்து நிறைய ஒரு நல்ல விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால எனக்கு இவங்க ரெண்டு பேருமே நிறைய ரொம்ப பிடிக்கும். இது வந்து இந்த உதவிகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல வந்து ஒரு வீடியோ போடுறாங்க, வீடு கட்டுறோன்னு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லாமல் இருக்கலாம். நிறைய சீரியல் ஆக்ட்ரஸ் அவங்க வீடு எப்படி இருக்குது, அவங்க சொந்த வீடா வாடகை வீடா இதெல்லாம் தெரியவே தெரியாது. ஆனால் யூடியூப் வச்சுருக்கிறவங்க சில விஷயங்களை யூடியூப்பில் பதிவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அந்த விதத்தில் யூடியூப்பில் வந்து அவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க, இல்லை அவங்க தனிப்பட்ட அவங்க தொழில் மூலியமாக ஏர்ன் பண்ணி இந்த வீடு கட்டினாங்களான்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் சம்பளத்தில் அவங்களுக்கு எவ்வளோ வருதுங்கிறது கம்மி தான். அது எவ்வளோங்கிறது சொல்கிறேன். ஆனால் இவங்க கஷ்டப்பட்டு பட்டிமன்றம் கேபிஒய்னு வந்து பிக் பாஸ்ன்னு வந்து திரைப்படங்களில் நடித்து வெளிநாடுகளில் உள்ள ஷோக்களுக்கெல்லாம் போய் கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்க்கிற மாதிரி சேர்த்து, ஒருத்தர் கஷ்டப்பட்டால் தான் யாராக இருந்தாலும் காசு வரும். அந்த அளவுக்கு சேர்த்து வச்சு தான் அவங்க வந்து வீடு வந்து கட்டியிருக்காங்க. அவங்க வீட்டுக்காரர் வந்து மெக்கானிக்காக தான் இருக்கிறாங்க, கார் மெக்கானிக்காக. சரிங்களா? இப்போ அவங்க வீடு கட்டிட்டாங்க. அந்த வீட்டோட மதிப்பு என்னன்னுங்கிறது அவங்களே சொல்லியிருக்காங்க. சரி, இவங்களுக்கு யூடியூப்பில் எவ்வளோ சம்பளம் வருதுன்னு தெரியுமா யாருக்காவது? அவங்க மாசத்துல போடுற வீடியோவே 4 வீடியோ தான். ஏன்னா அவங்க வந்து நிறைய ஷூட்டிங் போயிடுறாங்க, ஃபாரின் ட்ரிப்பு போயிடுறாங்க. அதுவும் ஷூட்டிங்குக்கு தான். அவங்க ப்ரொஃபஷ்னலை பார்க்கறதுனால யூடியூப்பில் வந்து அவங்க வீடியோ லென்த்து வீடியோ போடுறது கம்மி தான். யூடியூப்பில் லென்த்து வீடியோக்கு தான் அதிக காசு வரும், ஷார்ட்ஸுக்கெலாம் கம்மியாக தான் வரும். அந்த விதத்தில் பார்க்க போனால் மாதம் 4 வீடியோ போட்டிருக்காங்க. ஒரு 1.5 மில்லியன் வியூஸ் போயிருக்கு கிட்டத்தட்ட. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40,000த்துலேருந்து 45,000 வரைக்கும் வரும். இது இல்லாமல் அவங்க ஷார்ட்ஸ் வந்து போடுறாங்க இல்லையா, அது கொஞ்சம் நல்லா ரீச் ஆகிருக்கு இந்த மாதம். அவங்க சகர் வீடியோ, அப்புறம் வந்து நோன்பு திறக்கிறது, இந்த மாதிரி போடும்போது அது நிறைய அவங்களுக்கு வியூஸ் போயிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு $80லேருந்து $90 கிட்ட வர்ற மாதிரி இருக்குது. அது எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிலைமைக்கு ஒரு டாலர் வந்து 86 ரூபா. அப்போ $100 கணக்கு வச்சிங்கன்னா 8,600 ரூபா. இது ஒரு 8,600 ரூபா. அது ஒரு 40,000த்துலேருந்து 45,000, கிட்டத்தட்ட ஒரு 60,000த்துக்குள்ளே தான் அவங்களுக்கு யூடியூப் சம்பளமே வரும். அதுக்கு மேலே வராது. ஏன்னா அவங்க நிறைய வீடியோ போடுறதில்ல. அறந்தாங்கி நிஷாக்காவை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? கஷ்டப்பட்டு உழைச்சி மேலே வர்றவங்க ரொம்பவே கம்மி. அந்த விதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்ச நிஷாக்காவுக்கு, அறந்தாங்கி நிஷாக்காவுக்கு ரம்ஜான் வாழ்த்துக்கள். உலகெங்கும் இருக்கக்கூடிய அனைத்து இஸ்லாமிய தோழிகளுக்கும் சகோதரிகளுக்கும் என்னுடைய ரம்ஜான் வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.